ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: பள்ளிகளில் மாணவர்களுக்கு aadhaar பதிவு செய்யும் திட்டம் தொடக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பள்ளிகளிலேயே aadhaar பதிவு செய்யும் திட்டத்தை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். மேலும் கோவை காளப்பட்டியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் படிக்கும் பள்ளியிலேயே மாணவர்களுக்கு aadhaar பதிவு செய்யும் திட்டத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் tamilnadu பள்ளிக் கல்வித்துறை செயலர் குமரகுருபரன், தொடக்கப்பள்ளி கல்வி இயக்குநர்கள் அறிவொளி கண்ணப்பன், நாகராஜ் முருகன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மேலும் நிகழ்ச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசியதாவது: மாணவர்களுக்காக tamilnadu முதலமைச்சர் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதன் அடிப்படையில் படிக்கும் பள்ளியிலேயே மாணவர்களுக்கு aadhaar பதிவு செய்வதற்கான சிறப்பு திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த உதவித்தொகையை பயனாளர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்திட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதனால் ஒவ்வொரு மாணவருக்கும் வங்கி கணக்கு தேவைப்படும் நிலையில் புதிதாக வங்கி கணக்கு தொடங்க aadhaar எண் அவசியமாக உள்ளது. எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் tamilnadu மின்னணு நிறுவனத்தை சேர்ந்த aadhaar முகவர்கள் பள்ளி வாரியாக சென்று aadhaar பதிவு செய்தல் மற்றும் புதுப்பித்தல் பணிகளை தொடங்கியுள்ளனர். இவ்வாறு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். இந்நிலையில் மாணவர்களுக்காக tamilnadu முதலமைச்சர் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதன் அடிப்படையில் படிக்கும் பள்ளியிலேயே மாணவர்களுக்கு aadhaar பதிவு செய்வதற்கான சிறப்பு திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த உதவித்தொகையை பயனாளர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்திட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.